சபரிமலை யாத்திரை என்பது ஒரு தர்மயுத்தம். பகவத்கீதையின் வெளிச்சத்தில் சபரிமலை யாத்திரையை ஒரு ஆன்மீக தர்மயுத்தமாக நாம் காணலாம். நம்மில் பலருக்கு சபரிமலை யாத்திரை என்பது வெறும் யாத்திரை மட்டுமல்ல, வாழ்க்கையையே தூய்மைப்படுத்தும் ஒரு தவம். கலியுக வரதனை நம் கண்களால் காண மலை ஏறும்போது ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கற்பித்த பகவத்கீதையின் போதனைகளை நாம் அறியாமலேயே கடைபிடிக்கிறோம். சபரிமலை யாத்திரை மாலை அணிவித்தல் மற்றும் நாற்பத்து ஒன்று நாட்கள் கடுமையான விரதத்துடன் தொடங்குகிறது. கீதையின் அறிவுரை இங்கே தொடங்குகிறது. புலன்களை விஷயங்களிலிருந்து விலக்கு, கர்மயோகா. உலக இன்பங்களையும் பற்றுதல்களையும் துறந்து சுவாமியின் பக்தர் தனது மனதை கடவுளுக்கு மட்டுமே அர்ப்பணிக்க முயற்சிக்கிறார். அர்ஜுனனை போருக்கு தயார்படுத்துவதற்கு முன் மனதின் முழுமையான செறிவு இது. கெட்டு நிறை விழா என்பது யாத்திரையின் மிக முக்கியமான தருணம். இருமுடிக்கெட்டு என்பது துணிப்பை அல்ல, அது பக்தன் இந்த உலகில் சம்பாதித்த பாவங்கள் மற்றும் புண்ணியங்களின் பை, அதாவது அவரது செயல்களின் பலன்கள். முன்கெட்டு புண்ணியம், சபரிகளுக்கான காணிக்கைகள். இது நாம் சம்பாதித்த நல்ல செயல்களை குறிக்கிறது. பின்கெட்டு பாபம், மலை பயணத்தில் பக்தன் உடைக்க வேண்டிய தேங்காய். இது நமது பாவச் செயல்களின் சுமை. அர்ஜுனன் போருக்கு ஆயுதங்களை எடுப்பது போல நம் வாழ்க்கையின் பாவங்கள் மற்றும் புண்ணியங்களின் சுமையை நம் தலையில் சுமக்கிறோம். இந்த கர்ம பிணைப்புகளை அடையாளம் கண்டு அவற்றின் முடிவுகளில் பற்றுதல் இல்லாமல் முன்னேறுவதற்கான ஒரு சபதம் கெட்டு நீரை ஆகும். தேங்காயின் இனிப்பான நீரை முழுவதுமாக வடிகட்டி சுத்தமான நெய்யால் நிரப்பும் சடங்கு நெய்முத்ரா ஆகும். உலக இன்பங்களான மாயையின் நீரை நிராகரித்து அதை பக்தியாகிய ஆன்மாவின் நெய்யால் நிரப்புவதே கீதையின் உயர்ந்த அறிவுரை. செயல்களின் விளைவுகளில் பற்றுதல் இல்லாமல் இருங்கள். இது உலக வாழ்க்கையை அதன் இன்ப துன்பங்களை முற்றிலுமாகத் துறந்து தெய்வீக எண்ணங்களுக்கு மட்டுமே மனதை அர்ப்பணிப்பதன் அடையாளமாகும். பயணம் தொடங்கும்போது ஒருவரின் கையில் உள்ள தேங்காய் ஒரு கல்லில் எறியப்படுகிறது. ஒருவர் திரும்பி பார்க்காமல் முன்னோக்கி நகர்கிறார். இந்த தருணத்தின் பொருள் மிகவும் ஆழமானது. ஒருவர் வீடு மற்றும் உலக உறவுகளுடனான அனைத்து உறவுகளையும் தற்காலிகமாக முடிவுக்கு கொண்டு வருகிறார். கீதையில் உள்ள பற்றின்மையின் கொள்கை இங்கே நிறைவேறுகிறது. நாம் முன்னோக்கிச் செல்லும்போது இறைவனை மட்டுமே மையமாகக் கொண்டு வீட்டில் ஐயப்பனின் இருப்பு குடும்பத்தின் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறது. கிருஷ்ணரின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து உங்கள் கடமையைச் செய்யுங்கள். பம்பையில் தியாகச் சடங்குகள், பின்னர் பதினெட்டாம் படிக்கு ஏறுதல், இது கர்ம யோகம். அடைக்கலத்திற்கான அழைப்பு பக்தருக்கு கடினமான பயணத்தில் ஆற்றலை அளிக்கிறது. கடின உழைப்பு பலனை விரும்பாமல் செய்யப்படுகிறது.
இந்த உடல் துன்பம் ஆன்மீக ஆதாயத்திற்காக மட்டுமே. பற்றின்றி வேலை செய்வது கீதையின் கொள்கை. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அடைக்கலமும் இறைவனுக்கு ஒரு காணிக்கையாக மாறும். பதினெட்டாம் படியின் கீழ் உடைக்கும் தேங்காய் மூலம் பக்தரின் முந்தைய பிறவிகளின் பாவங்கள் நீங்கும். தூய சபதங்களுடன் பதினெட்டாம் படியில் அடியெடுத்து வைக்கத் தகுதியான பக்தருக்கு கடவுள் காட்டும் மரியாதை இது. தத்வமசி, அது நீயே. சபரிமலையின் பொருள் இந்த பூமியில் மிகப்பெரிய ஞான யோகமாகும். அங்கு மனிதனும் கடவுளும் ஒன்றாகிறார்கள். கடுமையான சபதங்களால் சுத்திகரிக்கப்பட்ட பக்தர் நீங்கள் கடவுள் என்ற உயர்ந்த உண்மையை உணர்கிறார். நாம் எடுத்த பாவம் தேங்காய் ஆழியில் எரிக்கப்படுகிறது. மேலும் புண்ணியமாக மாறும் நெய் பிறப்பு புண்ணியம் இறைவனுக்கு வழங்கப்படுகிறது. பக்தர் பகவத்கீதையின் இறுதி இலக்கை அடைகிறார். ஆன்மாவின் பிரம்ம ஐக்கியத்தின் உண்மை. சபரியாதாரணை முடித்து தனது நாட்டிற்கு திரும்பிய பிறகு பக்தர் சுவாமி நிலையிலிருந்து தனது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகிறார். இருப்பினும் இந்த திரும்புதல் பழைய மனிதனாக அல்ல. அந்த பக்தர் பகவத்கீதையின் கடைசி அத்தியாயங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஸ்திதபிரஜ்ஞனை போன்றவர். உலகில் வாழும் போதும் அவர் தனது மனதில் தெய்வீக அறிவையும் அமைதியையும் வைத்திருக்கிறார். அங்கு ஒரு அடிமைத்தன வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் பகவத் தரிசனத்தால் கொடுக்கப்பட்ட புதிய வெளிச்சத்தில் பக்தர் தனது தர்மத்தை தொடர்கிறார். தனது செயல்களின் பலன்களில் பற்றுதல் இல்லாமல் மீண்டும் அடுத்த பயணத்திற்காக காத்திருக்கிறார். எனவே சபரிமலை யாத்திரை என்பது வெறும் மலையேற்றம் மட்டுமல்ல, கர்மயோகம், பக்தி யோகம் மற்றும் ஞான யோகத்தின் ஆகியவை ஒன்றிணைந்ததாகும். ஒவ்வொரு விரதமும் ஒரு பாடம், ஒவ்வொரு ரணகோஷமும் ஒரு மந்திரம், ஒவ்வொரு அடியும் முக்திக்கான பாதை. சுவாமி சரணம்.
சபரியாதாரணை முடித்து தனது நாட்டிற்கு திரும்பிய பிறகு பக்தர் சுவாமி நிலையிலிருந்து தனது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகிறார். இருப்பினும் இந்த திரும்புதல் பழைய மனிதனாக அல்ல. அந்த பக்தர் பகவத்கீதையின் கடைசி அத்தியாயங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஸ்திதபிரஜ்ஞனை போன்றவர். உலகில் வாழும்போதும் அவர் தனது மனதில் தெய்வீக அறிவையும் அமைதியையும் வைத்திருக்கிறார். அங்கு ஒரு அடிமைத்தன வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் பகவத் தரிசனத்தால் கொடுக்கப்பட்ட புதிய வெளிச்சத்தில் பக்தர் தனது தர்மத்தை தொடர்கிறார். தனது செயல்களின் பலன்களில் பற்றுதல் இல்லாமல் மீண்டும் அடுத்த பயணத்திற்காக காத்திருக்கிறார். எனவே சபரிமலை யாத்திரை என்பது வெறும் மலையேற்றம் மட்டுமல்ல, கர்ம யோகம், பக்தி யோகம் மற்றும் ஞான யோகத்தின் ஆகியவை ஒன்றிணைந்ததாகும். ஒவ்வொரு விரதமும் ஒரு பாடம், ஒவ்வொரு ரணகோஷமும் ஒரு மந்திரம், ஒவ்வொரு அடியும் முக்திக்கான பாதை. சுவாமி சரணம்.